அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தியை நம்ம பகிரப் போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டில் வந்து எலெக்ஷன் நடத்துனாங்க. ஊரக பகுதிகளில் எலெக்ஷன் நடத்துனாங்க. பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சி தலைவருக்கான நிறைய பேர் பதவிக்காக போட்டி போட்டாங்க, வார்டு உறுப்பினருக்காக போட்டி போட்டாங்க. ஸோ இதே போல் பார்த்திங்கன்னா இப்போ அது பதவி காலம் வந்து ஐந்து ஆண்டுகள் முடிய போகுது. மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் வர இருக்குது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் களம் காணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்காக ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நல்லோர் வட்டம் சார்பில் உருவாக்கி கொடுக்குறாங்க. இதை நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அதாவது ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு ஊரக பகுதியில் சேர்ந்து ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய நினைக்கிறோம் அப்படின்னா, அதிகாரம் இல்லாமல் நம்ம ஒரு யூனிட்டியாக சேர்ந்து ஒரு மரம் நடுவது, குளம் தூர்வாருவது, அந்த ஊராட்சியில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை வந்து கிராம சபையில் உட்காந்து கேள்வி கேட்டு அதை சரி பண்ணுவது, இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தனி நபர்களாக நம்ம இணைஞ்சு செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் அதிகாரத்தில் இருந்து நம்ம ஒரு விஷயத்தை செய்வது என்பது வேறு. இப்போ நான் ஒரு வார்டு உறுப்பினராக இருக்கேன். வார்டு உறுப்பினராக இருக்கிறேன்னா மாதம் மாதம் எனக்காக கூட்டம் வந்து வார்டு உறுப்பினர் கூட்டம் நடக்கணும். அந்த கூட்டத்தில் நான் போய் கலந்துக்கிட்டு என்னென்ன பண்ணுறீங்கன்னு கிராம ஊராட்சியை கேள்வி கேட்குறதுக்கு எனக்கான அதிகாரம் இருக்குது. ஏன்னா நான் அந்த ஊராட்சியோட வார்டு உறுப்பினர். ஸோ இந்த பதவியை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நம்ம கூடுதலான ஒரு பலம் நமக்கு இருக்குது. நம்ம கேள்வி கேட்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் கிராம சபையில் தான் நம்ம கேள்வி கேட்க பொதுமக்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் ஒரு வார்டு உறுப்பினராக நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம போய் மாதம் மாதம் ஊராட்சி நிர்வாகத்தை கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரமும், நம்ம நம்ம வார்டுக்கு என்ன செயல்களை திட்டங்களை நம்ம கொண்டு வர நினைக்கிறோமோ அதையும் நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அதிகாரம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த அதிகாரத்தை பிடிப்பதற்கு பல விதத்தில் முயற்சி செய்கிறாங்க. இங்கு இந்த அதிகாரம் மிக சரியாக செயல்பட்டால் எப்பொழுதும் நம்முடைய தேசம் மிகப்பெரிய வல்லரசாக மாறி நிற்கும். ஊராட்சிகளுக்கென்று தனி சட்டமே இங்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்ட நடைமுறை என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதன்படி ஒரு ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டிருந்தால் இந்நேரம் நம்முடைய தேசம் ஒரு தன்னிறைவான தேசமாக மாறி நின்றிருக்கும். அப்போ இங்கே ஒரு விஷயத்தை உறவுகள் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிர்வாக திறனை வந்து இன்றைய இளைஞர்கள் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நல்லோரோட்ட சார்பில் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்குறாங்க. யார் ஊராட்சி மன்ற தலைவருக்கு போட்டி போட நினைக்கிறீங்களோ அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்களுக்கு நீங்கள் போட்டி போட நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. இது ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பாக வந்து நடத்துகிறாங்க. ஸோ உறவுகள் வந்து வாய்ப்பு வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். அதாவது நாளாக நின்னா ஜெயிக்க மாட்டேங்க, எனக்கு எதுக்குங்க தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பின்னடைவு தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னெடுக்காமல் தோற்றுருவோம்னு நினைக்கிறதே தவறு தான். ஸோ முன்னெடுங்க, வெற்றியோ தோல்வியோ நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு விஷயத்தை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நிறைய கிராம ஊராட்சி பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வருது. ஸோ நம்ம நம்ம கூட ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு சில கிராம ஊராட்சிகள் நேர்மையாக செயல்படுறாங்க, நல்லா செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த கிராம ஊராட்சியை நம்ம போய் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் போய் நம்ம ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னு போகும்போது அவங்க நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் சட்டப்பூர்வமான விஷயங்களை செய்யவில்லை அப்படிங்கிறது அந்த ஆய்வு மூலம் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்போ சட்டத்தின்படி ஒரு விஷயத்தை நல்லது செய்யணும் அப்படி அப்போ அப்போ செய்ய செஞ்சால் தான் அது சரி. சட்டம் அல்லாமல் நம்ம எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சாலுமே நல்லது ஓகே தான், ஆனால் வந்து நான் அதுக்கு வகுத்து வச்சிருக்க அந்த சட்டத்தின்படி செய்யலைங்கிறப்போது அது ஒரு இல்லீகல். அப்போ எதை செய்தாலும் ரூல்ஸ் ரெகுலேஷன் அடிப்படையில் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி மிக தெளிவாக செய்யக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் நமக்கு வேணும். அந்த ஜென்ரேஷனை தான் நம்ம உருவாக்க நினைக்கிறோம். இப்போ நல்லது யார் வேணாலும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ இருப்பார், ரொம்ப ஏழையாக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஊர் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய நினைக்கும் போது ஒரு பணக்காரன் அந்த ஊர் மக்கள்லாம் நசுக்கிடுவார். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அந்த ஹீரோ ஒரு வெகுண்டெழுந்து பணக்காரன் வீட்டை பூரா கொள்ளையடிச்சு அந்த ஏழைகள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். நம்ம அதை பார்க்கும்போது பரவாயில்லையடா, எவ்வளோ ஏழைக்கு இந்த மனுஷன் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாலும் சட்டத்தின் பார்வையில் அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி போலீஸும் பின்னாடியே தேடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் இந்த பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே போல் இன்றைக்கி எண்ணற்ற ஊராட்சி நிர்வாகங்கள் நல்ல விஷயங்கள் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே அந்த நல்ல விஷயங்களை எப்படி செய்கிறாங்க அப்படின்னா சில பேர்கிட்ட வந்து வசூல் பண்ணி பணத்தை வசூல் பண்ணி நல்லா செய்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வேலையிலேருந்து லீகலாக பணத்தை எடுக்காமல் இல்லீகலாக பணத்தை எடுத்து இன்னொரு வேலை செய்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர ஒரு நல்ல விஷயங்கள் போய் சேர்ந்து நம்ம விட்டுட்டு போக முடியாது. அதே சமயத்தில் அது லீகலாக நடக்குதா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு தேவை இருக்குல்ல. அப்போ லீகலாக செய்கிறதுக்கான ஆட்கள் கண்டிப்பாக நமக்கு தேவை. அவங்களுக்கான பயிற்சிகள் கண்டிப்பாக நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இதை மனதில் வைத்து கொண்டு தான் நல்லோரோட்டம் சார்பில் இந்த பயிற்சி வகுப்பு வந்து நடத்த இருக்கிறாங்க. ஸோ வார்டு உறுப்பினராக போட்டி போட நினைக்க உறவுகளும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு போட்டி போட நினைக்க உறவுகளும் தாராளமாக இதில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த கூகுள் படிவம் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த படிவத்தை வந்து நீங்கள் போய் ஃபுல்லப் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்து உங்களுடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம். நூறு நூறு பேராக வந்து வகுப்புகள் நடத்துவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கூடுதல் உங்களுக்கு தகவல் தேவைன்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய மேலான சந்தேகங்களை நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை அந்த நல்லோரோட்டம் சார்ந்த உறவுகள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உறவுகளுக்கு நம்ம சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, நல்லது செய்யணும், அதையும் சரியாக செய்யணும், சட்டத்தின்படி செய்யணும், அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யணும். நம்ம யாருக்கிட்டையும் போய் கை கட்டி நின்று எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஆகவே அதிகாரம் மிக வலிமையானது. அது நம்ம எல்லாரும் கையில் கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பான ஒரு செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஆகவே எண்ணற்ற உறவுகள் நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்கள் எல்லாருமே நீங்கள் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரும்போது நீங்கள் எல்லாருமே உங்கள் ஏரியாவில் ஒரு வார்டு உறுப்பினராக ஊராட்சி மன்ற தலைவராக போட்டி போடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் ஒரு நேர்மையான ஒரு கட்டமைப்பை நம்முடைய தேசத்தில் நாம் கட்டமைப்போம். இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் ஒரு நல்ல ஜென்ரேஷனை நம்ம உருவாக்குவதற்கு முயற்சி செய்வோம். இந்த வகுப்பை நடத்த முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணக்கூடிய நல்லோர் ஓட்டத்துக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலான தகவல்களை கொடுத்துருக்கேன், உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.